என்னங்க டிக்கி டிக்குன்னு அடிக்கிற சத்தம் கேக்குது. நீங்க என்னன்னா அமைதியா உட்காந்து போனை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏட்டி கடிகாரம்னா டிக்கி டிக்கின்னு தான் அடிக்கிற சத்தம் கேட்கும், பின்ன டொக்கு டொக்குன்னு உடைக்கிற சத்தமா கேட்கும்? எவடி அவ?
ஐயோ, நான் கடிகாரத்தை சொல்லல, எனக்கு நெஞ்செல்லாம் டிக்கி டிக்கின்னு அடிச்சுக்குது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ நினைச்சு பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. நீங்க என்னடான்னா கொஞ்சம் கூட பயப்படாம எதை பத்தி யோசிக்காம போனை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சொன்னதெல்லாம் மறந்து போச்சா என்ன?
என்னது?
சுத்தம். அதையே நான் தான் சொல்லணுமா? 6 மணிக்குள்ள பணத்தோட வந்தா வீட்டு பத்திரத்தை தரேன்னு சொன்னீங்கல்ல, 6 மணி ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. அவங்க பணத்தை புரட்டி எடுத்துட்டு வந்துருவாங்களா என்ன?
சத்த போட்டி நீ வேற. அவங்கள ஒண்ணுத்துக்கு உதவாத போக்கத்தை பயலுங்க. அவங்க போய் எங்க போய் பணத்தை போட்டி எடுத்துட்டு வரப்போறாங்க? இங்க பாரு, 6 மணி ஆகிறதுக்கு 5 நிமிஷம் இருந்தா கூட நாம எதுக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவங்க பணத்தோட வர மாட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி, அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் சவால் விட்டுட்டு போனதை பார்த்தா எனக்கு ஒரு நிமிஷம் பயந்து போய் நானே ஆடி போயிட்டேன் பாத்துக்கே. அதனாலதே யாருக்கும் தெரியாம அவங்கள கண்காணிக்க சொல்லி ஆள் வச்சிருக்கேன்.
என்னது ஆளா? யாரோட ஆளு?
உங்க அப்பனுடைய ஆளு. எப்படி அது பேசுறா பாரு பேச்சு. எங்க போறாங்க எங்க வராங்க பணத்தை போட்டுறாங்களா இல்லையான்னு பாக்கிறதுக்காண்டி அவங்க பின்னாடியே அவங்களுக்கே தெரியாம ஒரு ஆள் போக சொல்லி சொல்லி வச்சிருக்கேன். அதனால அவங்க எப்படி இருந்தாலும் பணத்தை போட்ட மாட்டாங்க. அப்படியே போட்டனாலும் பணத்தோட நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. வர்ற வழியிலேயே பணத்தை அடிக்க சொல்லி அதெல்லாம் ஆளு பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
நெசமாவா சொல்லுறீங்க?
ஆமாண்டி ரோசி, உன் கண்ணுல ஒரு தூசி வீந்தா கூட என்னால தாங்க முடியாது. அது உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கையில அந்த வீட்டு மேல நீ ஆசைப்பட்டுட்ட. என்ன செஞ்சாலும் சரி அந்த வீட்டை நான் உனக்கு தான் எழுதி தருவேன். கவலையே படாது, சரியா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. அப்போ அந்த வீடு நமக்கு தானே? என்ன பண்ணாலும் அவங்களால பணத்தோட இங்க வர முடியாது. இப்பதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, இந்த சந்தோஷத்திலே ஸ்ட்ராங்கா ஒரு காபி போட்டு கொண்டு வா போ.
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இதுல உங்களுக்கு காப்பி மட்டும் தான் வேணுமா? இன்னும் வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, பால்ல போட்டு கலக்கி கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ வேணாம் வேணாம், காபி மட்டும் போதும், அது மட்டும் கலந்து கொண்டு வா போ.
ஐ ஜாலி ஜாலி. எங்க அப்பாவும் அம்மாவும் இனிமேட்டு இந்த ஊர்ல தான் இருக்க போதாங்க. நான் அடிக்கடி அவங்கள சந்திச்சு பேசிக்கலாம். சந்தோஷமா இருக்கு. இப்பதான் எனக்கு நிம்மதியா கிடக்கு. ஜாலியோ ஜாலி.
பைத்தியக்காரி இப்படி பேசிட்டு போறா பாரு.
அடி ஆத்தே ஆத்தே ஆத்தே.
எத்தை அழுவாதீங்க தே.
அந்த கடவுளுக்கு தான் நாம நன்றி சொல்லணும். இப்படி கட்டு கட்ட பணத்தை கண்ணில் பாக்குறதுக்கு நாம எப்படி ஏங்கி போய் கிடந்தோம். எப்படியோ ஒரு வேளை பணத்தை கிடைச்சாச்சு. இனிமேட்டு இந்த பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வீட்டு பத்திரத்தை சீக்கிரமா மூட்டை எடுத்துட்டு வந்துருங்க.
சரிங்கம்மா, உங்ககிட்ட பணம் கிடைச்சிருச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமத்தே வந்தோம். இல்லாட்டி நாங்க நேரடியா அப்படியே போயிருப்போம். சரி, நீங்க அது வரைக்கும் பதறி போயிருப்பீங்களா, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலாமேன்னு சின்ன பொண்ணு சொல்லிச்சு. எனக்கு அப்பவே தெரியும்டா என் மருமவளை பத்தி. அவ மனசுக்கு எல்லாம் நல்லபடிதான் நடக்கும். மருமவளே, உன் கையாலேயே இந்த பணத்தை கொடுத்துட்டு வீட்டு பத்திரத்தை மூட்டை எடுத்துட்டு வந்துருமா?
ஆ சரிங்க அங்கிள்.
அம்மாடி, பணத்தை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போங்க. 3 லட்ச ரூபாய் கட்டு, முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுல போட்டு இறுக்கி கட்டு, அப்பதே கீழே விழாம கிடக்கும்.
சித்தி அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இப்படி நின்று பேசியிருந்தா நேரம் போயிடும். அதனால முதல் வேலையா நாங்க போய் அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாரும் ஜாலியா பேசுவோம்.
இன்னைக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்க போயிட்டு அதுக்குள்ள ஒரு விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுறேன். கவலையப்படாதீங்க. சீக்கிரமா போய் வீட்டு மூட்டை எடுத்துட்டு வந்திருக்கியா.
என்னங்க இந்தாங்க இந்த பணத்தை 10 ரூபாய் பேண்ட் பாக்கெட்லயோ இல்ல சட்டுக்குள்ளாரையோ போட்டு வச்சுக்கிடுங்க.
சரி சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கிறேன்.
மடி மருமவளே, பணம் பத்திரம் பத்திரம் பார்த்து பத்திரம்.
எத்தே அது என்ன 10 பத்திரமா பத்திரம் பத்திரம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பணம் தானே, அதெல்லாம் நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
அதுக்காக சொல்லலாமா, வழியில நிறைய பேர் கள்ளெல்லாம் கிடக்காக. நம்ம வேற கஷ்டப்பட்டு கடை வாங்கி கொண்டு வந்திருக்க பணம் பார்த்திக்க, அந்த கள்ளனுங்க ஈஸியா அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்லுறேன், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பணம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்க, அவ்வளோதையா நம்மள ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாப்பாளுக்கும். அதனால யாருக்கும் எதுவும் தெரியாம சத்தம் இல்லாம சைலண்டா பணம் எடுத்துக்கிட்டு போக, சரிங்களா? நம்ம கிட்ட பணம் இருக்கிற விஷயம் எக்காரணத்தை கொண்டு நம்ம முகத்துல தெரியவே கூடாது பாத்துக்க. நான் எதுக்காக சொல்லுறேன்னு வச்சுக்க, நம்ம முகம் பல பலன்னு மின்ன ஆரம்பிச்சிடும். நம்ம கையில பணம் இருந்தாலே நம்ம முகத்துல சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம முகமே காட்டி கொடுத்துரும். இந்த ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னே, அந்த மாதிரி நம்ம கையில பணம் இருக்கிற விஷயத்துல நம்ம யாருக்கும் எதுவும் தெரியப்படுத்த கூடாது, சரியா?
ஏன்டி அந்த பணம் என்ன நம்ம வீட்டு பீரோலயே படுத்து தூங்கும் போது அதை கொண்டு போய் கடங்கார வாங்க வீட்டுல கொடுக்க போறோம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்லயே அது நம்ம கையில இருக்கும் பாத்துக்க. சும்மா நீ அதுக்கு ஒரு 1008 பழமொழிலாம் சொல்லாத, பேசாம அமைதியா இரு.
ஏங்க அதுக்காக சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வந்தானா?
எத்தே நேரமா சேத்தே, இது வந்தாலும் அப்புறம் வந்து கேக்குறேனே.
சின்ன பொண்ணே.
இந்த வர்றேங்க.
சரி சரி, என் மாவன் வர சத்தம் போட்டுட்டு இருக்கா, நீங்க பாத்து பத்திரமா கிளம்புங்க, சரிங்களா? பத்திரம் பத்திரம்.
சரிங்க தே, போயிட்டு வரோம்.
என்னங்க இன்னைக்குதான் என் வாழ்க்கையிலே எனத்தையும் பெருசா சாதிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமாண்டி அண்ணன், நாம வாடகை வீட்டுல போய் நிம்மதியா வாழ்ந்திருக்கவே முடியாது. என்னைக்கா இருந்தாலும் நம்ம வாழ்வோம் சாவோம், நம்மளுடைய சொந்த வீட்டுலதான் போகணும் பாத்துக்க. நம்மளுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு வீடாவது இருக்கேன்னு நினைச்சு இத்தனை நாளா நான் சந்தோஷப்பட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு அந்த வீடு இல்லைன்னு சொன்ன உடனே என் நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி ஆயிடுச்சு பாத்துக்க. நல்ல வேலை நம்ம மகனும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டை மூத்த எடுக்க போறாங்க. எனக்கு இந்த சந்தோஷமே போதும் டி. பேசாம நீ ஒண்ணு செய்ய, சமையலுக்கு வேணுன்றதெல்லாம் எடுத்து செஞ்சுட்டு இருந்து நான் கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வரேன். நம்ம மருமகளுக்கும் மகனுக்கும் செஞ்சு போடுவோம் சரியா? அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
என்னங்க டாக்டர் உங்களை கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல?
ஏட்டி காலையில வச்சு சாம்பார் கிடக்குல, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்களா கறி குழம்பு சாப்பிடுங்க, நான் ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் சரியா?
சரிங்க.
என்னங்க உங்களுக்கு வண்டியை ஓட்ட தெரியுமா தெரியாதா?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேக்குற?
பின்ன என்னவா, ரோடு பாத்தீங்கல்ல, ஆளே இல்லாம வெறிச்சோடியா அண்ணா அதியாட்டம் கிடக்கு. நீங்க என்னடானா அடிச்சு புடிச்சு நல்லா வண்டியை ஸ்பீடா ஓட்டாம மாட்டு வண்டி மாதிரி பொறுமையா ஓட்டிட்டு போறீங்க. ஸ்பீடா வண்டியை ஓட்டிட்டு போங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, ஊரா வீட்டு பைக்ல இப்படி எல்லாம் ஓவர் ஸ்பீடுக்கு போக கூடாது. நீ பேசாம வா. அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்புறம் இந்த வண்டிக்கு இதை குடு அதை குடுன்னு நம்ம கிட்டதான் காசை வாங்குவாங்க பாத்துக்க. கம்புன்னு வா.
ஆமா, நீங்க போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பொழுதே போயிடும் போலயே. கொஞ்சமாவது கொஞ்சம் ஸ்பீடா போங்க. ஐயோ என்னங்க?
என்னங்க சாச்சு விட்டானே படுபாவி மனுஷன், எவன் தெரியலையே வண்டியை போட்டு இடிச்சு விட்டானே.
ஐயோ சின்ன பொண்ணு,
அடே யாரா நீ? எங்க மேலே வண்டியை ஓடி விட்டு எதுக்குடா எங்க பையன் எடுக்கிறவன்? உடுடா பையன் குடுடா. ஐயோ யாராச்சும் வாங்கலே, காப்பாத்துக்கலே, எங்க பையன் தூக்கிக்கிட்டு ஒருத்தன் பக்கத்த பகல்ல போறானே.
ஐயோ சின்ன பொண்ணு, என்ன இப்படி குப்புற கவுந்து கடிக்க, எந்திரிச்சு வா, பொறுமையா வா.
ஐயோ என்னங்க, நம்ம கடன்காரனுக்கு கொடுக்க வச்சிருந்த பணத்தை இப்படி பையோட தூரத்து பட்ட பகல தூக்கிட்டு போயிட்டானே, இப்ப நம்ம என்ன பண்றது?
போச்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. வீட்டை இனிமே திருப்பவே முடியாது போலயே. அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு ஆசை ஆசையா கிளம்பி வந்தோம். எவனே தெரியல, நம்ம கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு போறானே படுபாவே.
ஐயோ நம்ம கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு போல, கொள்ளை அடிச்சுட்டு போறான். கொள்ளையில போறவன் யாரும் இல்லாத நேரம் பார்த்து பிளான் பண்ணி நம்ம மேல இடிச்சு நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை அடிச்சுட்டு போயிட்டானே. எனக்கு தெரிஞ்சு அவன் ரொம்ப நேரமா நம்மள ஃபாலோ பண்ணி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட பணம் இருக்கிற விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? படுபாவி இப்படி அடிச்சுட்டு போயிட்டானே.
சரியா 3 லட்சத்தை இப்படி தொலைச்சிட்டு நிக்கிறோமே சின்ன பொண்ணு. இப்ப என்ன பண்றது? அப்பா அம்மாக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? 6 மணி ஆகுறதுக்கு இன்னும் 1/4 மணி நேரம் தான் கிடக்கு. அதுக்குள்ளார சீக்கிரமா போய் வீட்டை மூட்டலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சு சின்ன பொண்ணு. இப்ப என்ன பண்றது? வீடு நம்ம கைக்கு வராதா?
வீடா இப்படியே போனா சுடுகாடு வரும். வேணா ரெண்டு பேரும் அங்க போய் படுத்துக்கிடுவோம், வேற வழியே இல்ல.
ஐயோ இப்ப என்ன செய்யறது? பணத்தை அடிச்சவன் முகம் கூட தெரியலையே. பூராத்தையும் மூடிக்கிட்டு வந்து பணத்தை அடிச்சுட்டு போயிட்டான். இப்ப அவன் அடிச்சவன் எங்க போயிருக்கான், எப்படி இருக்கான், என்ன செய்யறான்னு தெரிய மாட்டேங்கிட்டே.
நீங்க வேற, கொள்ளை அடிக்கிறவன் மூஞ்சி மூடிக்கிட்டு தான் கொள்ளை அடிப்பான், திறந்து அடிச்சுக்கிட்டா கொள்ளை அடிப்பான். கடுப்பேத்திக்கிட்டு இப்ப என்ன செய்யறது? எனக்கு என்னமோ அந்த கந்த வட்டி மரத்தே சந்தேகமா கிடக்கு. நம்ம கிட்ட பணம் இருக்கிற விஷயம் அவனை தவிர வேற யாருக்கு தெரியும் சொல்லுங்க? பணம் கொடுக்கும் போதே அவன் ரொம்ப ஓரத்தையும் பேசினான். ஒருவேளை பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துவிட்டு பின்னாடி ஆள் அனுப்பி நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கிறதுக்காண்டி ஐடியா பண்ணிருப்பானோ?
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமாங்க, இதெல்லாம் அவன் வேலையை தான் கிடக்கும்னு தோணுது. இப்ப என்ன பண்றது? பணமும் போச்சு, வீடு போச்சு, இப்ப இருக்கிறது எல்லாம் நம்ம கையை விட்டு போச்சு. இப்ப எப்படி எங்க ஆச்சி மூஞ்சில போய் நான் முழிப்பேன்? அத்தை மாமா மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? ஐயோ கடவுளே.
எல்லா தப்பும் ஏன் மேலத்திய. அவசரமா ஒரு விஷயத்து போகும்போது வேகமா போகாம ஆடி அசைஞ்சுக்கிட்டு மெதுவா வண்டியை ஓடிக்கிட்டு போயிருந்தேன். அதனாலே என்னமோ அவன் நம்மள விரட்டி பிடிச்சி இப்படி நம்ம கையில இருக்கிற பணத்தையும் புடிங்கிட்டு போயிட்டானே.
இப்படி நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு அழுக வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டுமே. இப்ப என்னங்க செய்யறது? பணம் போச்சு பணம் போச்சுன்னு 10 முறை கத்துனா கூட எட்டி பக்கத்துக்கு ஒருத்தரும் பக்கத்துல இல்லையே. அத்தை அப்பவே சொன்னாங்க, பணம் பத்திரம் பத்திரம், போற வழியெல்லாம் கண்ணை இருப்பான், கவனமா போகணும். நான் தான் பெரிய இதுவோ மாதிரி கண்ணாடி போட்டுக்கிட்டு கிடக்க, எனக்கு நல்ல கண்ணு தெரியும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப போச்சா, இருந்த பணம் பூரா போச்சா?
சின்ன பொண்ணு அழுவாது, பேசாம அந்த கந்து வட்டிக்காரங்கிட்டே போய் மறுபடியும் கடன் வாங்குவோமா?
எப்போ நாளைக்கு காலையிலையா? எல்லாம் என் வாயில வந்துடும் பாத்துக்குங்க. கடுப்பு ஏத்திட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு 6 மணிக்குள்ள பணத்தை கொடுக்கணும்னு அந்த வீட்டுக்காரன் நமக்கு சவால் விட்டுருக்கான். நீங்க என்னடா சாவகாசமா போய் மறுபடியும் அந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட கடை வாங்கிட்டு வந்து இன்னும் 3 லட்சத்துக்கு இன்னொரு 3 லட்சத்துக்கு வட்டி வட்டி ஏறி போயிட்டே கிடக்கும். இதெல்லாம் தேவையா? பேசாம வாயை மூடிட்டு இருங்க.
இல்ல சின்ன பொண்ணு, நாம வேணும்னா அந்த வீட்டுக்காரங்கிட்ட போய் கையில கால்ல ஊந்தாச்சு நாளைக்கு 6 மணி வரைக்கும் டைம் கேட்போமா?
என்னதே அவன் கால் போய் மறுபடியும் உழுணுமா? நம்ம மூஞ்சில காரி துப்புவான். எப்படி எப்படி மூஞ்சில காரி துப்புவான். நம்ம வீட்டை எப்படியாச்சும் ஆட்டிய போடணும்னு அவனும் அவன் பொண்டாட்டியும் கங்கணம் கட்டி இதாக அவங்க கிட்ட போய் காலை உள்ள சொல்றீங்க. இவ்வளவு கேவலமா இல்ல உங்களுக்கு சொல்லுங்க. அதுக்கு பேசாம அந்த வீடு நம்ம கையை விட்டு போனா கூட பரவாயில்லை. ஆனா என்னைக்குமே இந்த சின்ன பொண்ணு அடுத்தவங்க காலை உழுவே மாட்டா பாத்துக்கிங்க. அவன் நம்மளாம் 10 பைசா புரோஜனம் இல்லாதவங்க பணத்தை புரட்ட மாட்டோம் அப்படி இப்படின்னு பேசினான். அவன் காலில் போய் மறுபடியும் விழுந்தோம். இதை விட கேவலமானது இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது பாத்துக்குங்க.
எனக்கு புரியுது சின்ன பொண்ணு, ஆனா இப்ப பாரு, நாமளே பணத்தை தொலைச்சிட்டு நடு ரோட்ல நின்று புலம்பிட்டு இருக்கோம். இப்ப வேற என்னதான் பண்றதுன்னு சொல்லு. இப்ப அந்த வீடு அவ்வளவுதானா? அப்பா அம்மாக்கு நம்ம என்னதான் பதில் சொல்றது?
என்ன கேட்டா வேற என்ன பண்றதுதான், அவ்வளோதான். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. போய் முக்கால போட்டுக்கிட்டு மூலையில உட்கார வேண்டியதியா.
அப்படியா? என்னடா சொல்ற? ஆமாங்க பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே பணத்தை அடிச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் பணத்தை எடுத்துக்கிட்டு உங்களை பாக்கிறதுக்காண்டி தான் வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நான் கரெக்டா வந்து வண்டி அவங்க மேல மோதி அவங்க கிட்ட இருக்கிற பண பையன் எடுத்துட்டேன். இப்ப தாண்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏட்டி ரோசி, சீக்கிரம் ஓடியாட்டி ஓடியா, உனக்கு ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு, சீக்கிரம் ஓடியாட்டி.
என்னங்க என்னங்க என்னாச்சு? ஏன் அப்படி கத்திட்டு கிடக்கீங்க?
ஏட்டி உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு தெரியுமா? நான் சொன்னல உன்கிட்ட, அவங்க ரெண்டு பேரையும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டிருக்கேன் புதுச்சானே, அதே மாதிரி நான் போட்ட ஆளு அவங்க கிட்ட இருந்து பணத்தை அடிச்சு விட்டான்.
என்னங்க சொல்றீங்க? அப்ப அவங்க பணத்தை புரட்டிட்டாங்களா?
அந்த பொண்ணு பேசும்போதே நினைச்சேன், அவ பேச்சிலே ஒரு திமிரு தெரிஞ்சிச்சு, அவ எப்படியா இருந்தாலும் பணத்தை புரட்டிடுவாளோன்னு தோணுச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியே நான் போட்ட ஆளு அவங்க கிட்ட இருந்து பணத்தை புடிங்கி விட்டான். இனிமேட்டு அவங்க யாரும் எங்கேயும் போய் கடனே வாங்கவும் முடியாது, யாருக்கிட்டையும் காசு கேட்கவும் முடியாது. தாய வர முடிய போகுது. அங்க பாத்தீங்களா கடிகாரம் எப்படி ஓடு ஓடுன்னு ஓடிட்டு கிடக்கு. இந்த கொஞ்ச நேரம் நாம கொடுத்த டைம் வந்து முடிய போகுது, வீடு நம்ம கைக்கு வர போகுது.
என்னங்க சொல்றீங்க? நிஜமாவா?
உன் சந்தோஷத்தோட அப்படியே இருந்தா போன் பேசிட்டு வாரேன். இல்லை நீ என்ன பண்ற, அவங்க கிட்ட இருந்து அடிச்சல அந்த பணத்தை எடுத்துட்டு உடனே என்ன பாக்குறதுக்கு வீட்டுக்கு புறப்படுவா. Over over. ஆ சரிங்க பாஸ், உடனே வாரேன். ஓகே, அப்ப நான் போன வைக்கிறேன். டிகே.
என்னங்க நீங்க சொல்லும் போது 100 இளநியை குடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் குளு குளுன்னு கிடக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப அந்த வீடு நமக்கு தானா? Jolly jolly jolly. உடனே எங்க அப்பாவுக்கு போன போட்டு எங்க அப்பாவையும் அம்மாவையும் நாளைக்கு ஊருக்கு புறப்பட்டு வர சொல்றேன். என்ன சொல்றீங்க?
எட்டி பறக்காத, கொஞ்சம் பொறுமை இரு. பத்திரம் நம்ம கைக்கு இருக்கு. ஆனா அவங்க ஒன்னும் வீடு நம்ம பேர்ல கிறக்கம் பண்ணி கொடுக்கல. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. வீட்டு பத்திரம் காணோம்னு யார் வேணாலும் ஆன்லைன்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா அது கொடுத்தறியால அடி முட்டாளா இருப்பாங்க போல. இங்க பாரு, அவங்க பணத்தை தொலைச்சுட்டுன்னு வந்து நிக்க போறாங்க. நம்ம கிட்ட எப்படியாச்சும் வெட்டி பத்திரத்துல நம்ம கையெழுத்து வாங்கிவிட்டு அந்த வீட்டை நம்ம பேர் மேல மாத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் வீட்டை நமக்கு சொந்தமாகும் பாத்துக்க. அது வரைக்கும் இந்த வீராப்பு சந்தோஷம் இதெல்லாம் மனசுக்குள்ளேயே இருக்கட்டும், சரியா?
ம் சரிங்க.
எட்டி அவங்க வர சத்தம் கேக்குது, பேசாம அமைதியே இரு, சரியா? வாங்க ஐயா, வாங்கம்மா வாங்க. என்ன பணத்தை கொடுத்துட்டு வீட்டை வாங்க வந்திருக்கீங்களோ? கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க.
அது வந்துங்க, அது
என்ன வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு நேரம் வேற முடிய போகுது. நான் சொன்ன மாதிரி பணத்தை கொண்டு வந்திருக்கீங்களா இல்லையா? நீங்க பேசாம இருக்கிறத பார்த்தா வேற என்னமோ நடந்திருக்க மாதிரி தெரியுது. ஆமா, பணம் இல்லையோ? அண்ணே அது வந்து எனக்கு அப்பவே தெரியும் உங்களால பணத்தெல்லாம் போட்ட முடியாதுன்னு. வீணா பத்திரத்தை வாங்க போறேன் சொத்தை வாங்க போறேன்னு சொல்லிவிட்டு போறீங்க. சரி சரி, இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சு போல. நீங்க பேசுனதெல்லாம் நான் மறந்துவிட்டேன். பேசாம வீட்டுக்கு போக. கேட்டி பாவம், பணத்தை தேடி தேடி அலைஞ்சி காலையில இருந்து தண்ணி தொண்டிலாம் வட்டி போய் வந்திருப்பாங்க. குடிக்கிறதுக்கு 2 சொம்பு தண்ணி கொண்டாந்து கொடு, குடிச்சு விட்டு போகட்டும். பாவம், நம்மளுக்கு அவங்களுக்கு தண்ணி கொடுத்த புண்ணியமாச்சு நமக்கு சேரட்டும்.
சரிங்க.
ஏக்கா ஒரு நிமிஷம்.
என்ன தண்ணி வேண்டாமா? ஜூஸ் தான் வேணுமா? சரி சரி, போனா போதும், ஜூஸே கொடுக்குற சொல்றேன், போதுமா?
என்ன அது இல்லனே, உங்களுக்கு இந்த sugar, BP, thyroid, asthma, allergy அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதுக்குண்டான மாத்திரை மருந்து ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஏன் எதுக்கு கேக்குற?
இல்லனே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நீங்க மாத்திரை சாப்பிடுற மாதிரி இருந்தா உடனே அந்த அக்காவை மாத்திரை எடுத்துட்டு வந்து தர சொல்லி போட்டுக்கிடுங்க. ஏன்னா இப்ப நாங்க சொல்ல போற விஷயத்தை கேட்டு நீங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவீங்க, அதனாலதான் சொன்னேன்.
என்ன பில்டப்ல ஓவரா இருக்கு? பணத்தை கொண்டு வர துப்பி இல்ல, பயபுலிக்கு பியாச்ச பாரு.
என்ன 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 இருங்கண்ணே இருங்க, கொஞ்ச நேரம் என்னையும் பேச விடுங்க, அதுக்கப்புறம் நீங்க பேசவே முடியாது. அதனாலதான் இப்பயே நான் பேசிடுறேன், சரிங்களா? உங்களுக்கு பணத்தை கொடுத்துக்காண்டி எடுத்துட்டு வந்தோமா, வர வழியில எவனோ ஒரு படுவாயி பணத்தை அடிச்சு விட்டான்.
ஓஹோ, என்ன புது கதையை சொல்றீங்க? இங்க பாருமா, 6 மணி வரைக்கும் தான் உனக்கு டைம் கொடுத்துருக்கேன். 6 மணி மேல 5 நிமிஷம் லேட் ஆனா கூட வீடு எனக்கு தான் சொந்தம்னு நீ ஏன் உன் வாயால சொல்லிட்டு போயிருக்க. என்னாலலாம் இன்னும் மறுபடியும் எல்லாம் ஒரு சான்ஸ் கொடுக்க முடியாது பாத்துக்க.
பாவம், பணத்தை கொண்டு வர முடியல, அதனால தான் அந்த பொண்ணு டைம் கேக்குது போல இருக்கு.
என்னம்மா ரொம்ப திமிரா சிரிக்கிற என்ன?
ஐயா நான் சொல்ல வருது கேளையா முதிச்சா. நாங்க பணத்தை கொண்டு வந்தோமா, எவனோ ஒரு கேனை பையன் எங்க வண்டி மேல இடிச்சு எங்க கிட்ட இருக்கிற பைய தூக்கிட்டு ஓடிட்டான். ஆனா அந்த கேனை எனக்கு தெரியாது, அந்த பைக்குள்ள இருக்கிறது பணம் இல்ல, வெறும் காகித பேப்பர்னு. உண்மையான பணம் எங்க கிட்ட இருக்கு. என்னங்க அந்த பணத்தை எடுத்து கொடுங்க, பத்திரத்தை வாங்குங்க.
ஓகே சின்ன பொண்ணு, இந்தாங்க நீங்க கேட்ட 3 லட்சம். இந்தாங்க, நாங்க உங்ககிட்ட வாங்கின 3 லட்சம் கட்டு பிரிக்காம புது நோட்டு பாத்துக்கிடுங்க. கணக்கு கரெக்டா இருக்கும். வேணும்னா அக்காவை வச்சு அப்புறமாட்டுக்கு எண்ணி கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிடுங்க.
எங்க எங்க வீட்டு பத்திரத்தை கொண்டு வாங்க பாப்போம்.
வீட்டு பத்திரமா? முடியாது.
ஏன் முடியாது? அதான் 6 மணிக்குள்ளார நாங்க பணத்தை கொடுத்துட்டோம்ல, அப்புறம் என்ன? சொன்னபடி பத்திரத்தை குடுங்க.
முடியாதுன்னா முடியாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பணத்தை கொண்டு வருவீங்க, பத்திரத்தை கேட்பீங்க, நான் கொடுக்கணுமா? என்ன என்ன கேனிய மாதிரி தெரியல என்னை பார்த்தா?
ஆஹா, சரி சரி சரி, இருங்க, உங்க மாமனார் வந்திருக்காங்க, அவங்கள வர சொல்றேன்.
என்னது மாமனாரா? ஏட்டி உங்க அப்பா என்னடி சொல்லாம கொள்ளாம திடீர்னு புறப்பட்டு வந்திருக்கான் அந்த ஆளு. என்ன மாமனார்னா உங்க பொண்டாட்டியோட அப்பா இல்ல, இன்னொரு மாமனாரு.
என்னது இன்னொரு மாமனாரா? எனக்கு தெரியாம இன்னொரு பொண்டாட்டி வச்சிருக்காரா என்ன இவரு?
இந்தா இப்போ ஒருவர் பாருங்க. சார் உள்ள வாங்க.
என்னப்பா பாம்பே மாப்பிள்ள சைக்கிள் கேப்ல அடிக்கடிக்கு ஜெயிலுக்கு வந்து போவியே, என்ன எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? சார் நீங்களா? அடிக்கடிக்கு வந்து சரண்டு அடிவேன், அப்பெல்லாம் சாரு சாரு மோருன்னு சொல்லுவேன். இப்ப என்ன மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? ஏயா உருப்படியா ஊரை ஏமாத்தாம உன்னால இருக்க முடியாதா? ஒழுங்கு மரியாதையா இவங்களோட வீட்டு பத்திரத்தை கொடு. பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்குறியா இல்ல பணத்தை வாங்காம பத்திரத்தை கொடுக்குறியா? எப்படி வசதி? சரி சார் கொடுத்துறேன் சார். கெட்டி ரோசி போ, போய் பத்திரத்தை கொண்டு வச்சுக்கணும் போ.
என்னண்ணே இவங்களால கடைசி வரைக்கும் பணத்தை புரட்ட முடியாது, வீட்டுல எப்படியாச்சும் ஆட்டை போடலான்னு பாத்தியாலோ? என்ன உங்க மாமனார் வந்த உடனே வாய் அடிச்சு போய் நிக்கீங்க? இப்ப பேசு, இப்ப பேசு, நல்லா வாய் பேசு.
முதலாளி முதலாளி. ஐயோ இவனா? ஐயோ இவன் வேற இங்க வந்துட்டானே. கிளை இங்கிருந்து போல அப்புறம் பேசுறேன்.
சார் நான் சொன்னல எங்கிட்ட இருந்து ஒருத்தன் பையன் அடிச்சானே, அது இவன் யா? பாத்தீங்களா? நான் சொன்னப்ப நம்மளையே இவன் அடிச்ச ஆளுதான் அது, இவன் கூட்டாளி தான். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் அடைச்சு பண்ணுங்க.
சார் இந்த பொம்பளை இப்படி எல்லாம் போய் சொல்லுது பாத்துக்கணுங்க. இவன் எனக்கு பழக்கம் தான், ஆனா இவங்க பையன்லாம் இவன் அடிக்கல.
யோ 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 போதுமையா போதும், ஒரு ரீல் அறுந்து போச்சியா மாமே? இங்க பாரு, நீ யாரு என்ன ஏது எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா நான் யாருன்னு உனக்கு தெரியல பாத்துக்க. இந்த சின்ன பொண்ணு எவ்வளவு மோசமானவனு உனக்கு முன்னாடியே தெரியல. ஆனா நீ ஒரு முடிச்ச வைக்க முள்ள மாதிரி கேடு கட்டவே அப்படி இப்படின்னு எனக்கு முன்னாடியே உன்னை பத்தி எல்லாம் தெரியும். நீ இந்த மாதிரி ஆள் வச்சு பணத்தை அடிப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால ஏன் என் புருஷங்கிட்ட ஒரு பைக்குள்ளார காகிதத்தை போட்டு அதை அவரை வச்சுக்க சொன்னேன். உண்மையான பணப்பைய என் கையில இருந்துச்சு பாத்துக்க, பத்திரமா இருந்துச்சு. நீ ஆளை வச்சு இப்படி பணத்தை அடிப்புன்னு என் எட்டாவது அறிவுக்கு எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால இந்த ஏற்பாடு. இவ்வளவு நேரம் பணம் தொலைஞ்சு போனதா ஒரு சின்ன டிராமா போட்டேன், உன் மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பாக்கலான்னு. ஆனா நீ ரொம்ப ஓவரா நடிச்சியே. ஏழைங்கண்ணா அவ்வளவு கேவலமா போச்சு உனக்கு. இங்க பாரு, எங்களால வசதியா வாழ முடியலனாலும் வாய்க்கு ருசியா சோறு திங்க முடியும். அந்த அளவுக்கு சொந்த காலில உழைச்சி நாங்க சாப்பிடுறோம் பாத்திக்க. உன்னைய மாதிரி ஊரை அடிச்சு உலையில போடுறதுக்கு நாங்க ஒன்னும் உன்னைய மாதிரி ஆள் கிடையாது. இங்க பாரியா, சொந்தக்காரங்களால வாழ்றவங்களும் இருக்காங்க, சொந்த காலில் நின்று வாழ்றவங்களும் இருக்காங்க. இனிமேலாச்சு சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல பேர் எடுத்து வாழ்ற வழியை பாரு. அடுத்து உங்க காசை ஆட்டிய போடுறது, சொத்தை ஆட்ட போடுறது, இதுல மட்டும் உன் வாழ்க்கை ஓடிடாது. புரிஞ்சிச்சா?
இந்தாங்க
இந்தாயா, நாங்க ஒன்றும் ரொம்ப மோசமானவங்களாம் கிடையாது. நாங்களும் கொஞ்சம் மனசாட்சி இருக்கவங்க. இதுல 3,00,001 ரூபாய் வச்சிருக்கேன். ஒரு ரூபாவை உனக்கு டிப்ஸா தரேன், வச்சுக்க. இனிமேலாச்சும் உழைச்சு வாழு. அடுத்து உங்க குடும்பத்தை அடிச்சு போட்டு வாயாத. அப்புறம் என்ன பாம்பே மாப்பிள்ள மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருக்கீங்க? நீ உன் கூட்டாளியும் சேர்ந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்து வாங்க, போவோம்.
சார், இவங்க குணம் என்னன்னு எங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சதுனால நாங்க பொழைச்சுக்கிட்டோம். இல்லாட்டி எங்க பணத்தை அடிச்சுக்கிட்டு எங்க வீட்டையும் எடுத்துக்கிட்டு எங்களை நடு ரோட்ல நிக்க வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை இவங்க தவிக்க விட்டுருக்காங்கன்னு தெரியல. தயவு செய்து இவங்களை உள்ள கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி பேச்செடுங்க சார்.
நான்லாம் உண்மையான ரோசமான வீரமான பொன்மணி பத்துக்க. சோத்துல உப்பு காரம் மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டு திங்கிறேன். உங்க பார்த்தல, நான் சொன்ன மாதிரி 6 மணிக்குள்ள பணத்தை கொடுத்தாச்சு, பத்திரத்தையும் மீட்டாச்சு. வரட்டுமானே, பபாய். என்னடா நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
கெட்டி எப்படி ஆச்சு, என்னைய வெளியே ஜாமீன்ல இருந்து வெளியே கொண்டு வந்துரு. இந்த பணத்தை வச்சு என்னை வெளியே கொண்டு வந்துரு, சரியா? இந்தா.
சரிங்க.